அன்பர்களை வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம விரும்பக்கூடியவங்களை வசியம் பண்ணக்கூடிய ஒரு தாந்திரீக பிரயோக முறையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது இந்த பிரயோக வசிய பிரயோக முறையை யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னா அப்படி இருக்கிறவங்களும் இந்த வசிய பிரயோக முறையை பண்ணலாம். இல்லை கணவன் வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு, அவர் வந்து என்னட்ட வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த பிரயோக முறையை வந்து பண்ணலாம். சரிங்களா? ஒரு சில பேர்கள் நினைப்பாங்க, கணவன் வந்து என்னுடைய பேச்சை வந்து தட்டாமல் கேட்கணும், என் மேலே அன்பும் பாசமுமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்பாங்க. அப்படிப்பட்டவங்களும் இந்த பிரயோக முறையை பண்ணலாம். அதே போல் உண்மையாக காதலிச்சு பிரிஞ்சு போகக்கூடியவங்க இந்த காதலிக்காக இந்த பிரயோக முறையை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுடைய காதலி வந்து இந்த பிரயோக முறையை பண்ணினீங்க அப்படின்னா உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? அதே போல் இதை வந்து மற்ற முறைகளில் பயன்படுத்த முடியாது. நான் சொன்ன அந்த முறைகளுக்கு மட்டும்தான் பயன்படுத்தலாம். சரிங்களா? கணவன் மனைவிமார்கள் பயன்படுத்தலாம், காதலன் காதலிகள் வந்து இந்த முறையை பயன்படுத்தலாம். சரிங்களா? மற்ற முறையில் மாமியாரை வசப்படுத்தணும், சரிங்களா, என்னுடைய நண்பனை வசியப்படுத்தணும், என்னுடைய வேலை பார்க்கக்கூடியவங்க இருக்கிற இடத்துல வந்து என்னுடைய வேலை பார்க்க இருக்கக்கூடியவங்களை வசியம் பண்ணணும்னு நினச்சா இது இந்த முறையில் பண்ணக்கூடாது. சரிங்களா? நான் சொல்லியிருக்கிற இந்த முறைக்கு மட்டும்தான் இதை பண்ணணும். கணவன் மனைவி மட்டும், கணவன் மனைவி காதலன் காதலிகள் வந்து இந்த வசிய பிரயோக முறையை வந்து தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? இந்த வசிய தாந்திரீக பிரயோக முறையை எப்படி பண்ணுறது அப்படின்னா, அதாவது வளர்பிறை வரக்கூடிய சுக்கிர ஓரை இல்லைன்னா குரு ஓரை. சரிங்களா? சுக்கிர ஓரை வளர்பிறையில் வரக்கூடிய நேரத்தில், சரிங்களா, வளர்பிறை வரக்கூடிய நாளில் எந்த நாளாக வேணால் இருக்கலாம். சரிங்களா? வளர்பிறையில் இதை எடுங்க. சரிங்களா? வளர்பிறையில் சுக்கிர ஓரை குரு ஓரை இந்த ஓரை பார்த்து நீங்கள் என்ன செஞ்சுங்கன்னா எந்த நாளில் வேணாலும் போய் என்ன செஞ்சுக்கன்னா எடுத்துக்கலாம். இதுக்கு தேவைப்படக்கூடிய இலை பார்த்திங்கன்னா வெள்ளருக்கன் இலை, இல்லை அந்த வெள்ளருக்கன் இலை கிடைக்காதவங்க அரச மரத்துடைய இலை எடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த இலையை எடுத்துக்கிட்டு நீ என்ன செய்யணும், அந்த இலையை பன்னீர், பால், மஞ்சள், சந்தனம் இந்த விஷயங்கள்னால என்ன செஞ்சிருங்கன்னா அதை அந்த இலையை வந்து அபிஷேகம் பண்ணிக்கிங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு சிவப்பு கலர் மார்க்கர் தெரியுங்களா, சிகப்பு கலர் மார்க்கர், சரிங்களா, அந்த மார்க்கரை வச்சு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய அந்த சக்கரத்தை அந்த இலையில வரைஞ்சிக்குங்க. சரிங்களா? அப்படி அந்த இலையில வரைஞ்சி முடித்த பிறகு நீங்கள் என்ன செஞ்சுருங்கன்னா அந்த இலையில என்ன செஞ்சீங்கன்னா அத்தரு, புனுகு, செவ்வாது, கோரோசனம் இதெல்லாம் ஒன்றா கலந்து அந்த இலை முழுக்க தடவிருங்க. தடவின பிறகு அந்த சக்கரத்தை வரைங்க. சரிங்களா? தடவின பிறகு அந்த சக்கரத்தை வரைஞ்சிட்டு அந்த சக்கரத்துடைய மையப்பகுதியிலையும் அந்த சக்கரத்தை சுற்றியும் என்ன செஞ்சுங்கன்னா சந்தனம், குங்குமம் இதெல்லாம் வச்சு முடித்த பிறகு நீங்கள் என்ன செஞ்சுருங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை நீங்கள் என்ன செஞ்சுருங்கன்னா உங்களுடைய பூஜை ரூமில், சரிங்களா, உங்களுடைய பூஜை ரூமில் ஒரு நெய் விளக்கு, அகல் விளக்கு இல்லை தீபம் போட்டு என்ன செஞ்சுருங்கன்னா நீங்கள் விரும்பக்கூடிய நபரை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அந்த மந்திரத்தை மொத்தம் 1008 ஊரு கொடுக்கணும். சரிங்களா?
இப்படி 1008 ஊர் என்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னா விடியற் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் கொடுக்கணும். சரிங்களா? மற்ற நேரங்களில் இந்த பூஜையை செய்யக்கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி இந்த இலையில் அந்த சக்கரத்தை வந்து மந்திர உரு கொடுத்து முடித்த பிறகு ஒரு சிறிய அளவிலான மண் பாத்திரம் ஒன்று வாங்கி அந்த மண் பாத்திரத்துக்குள்ளே அந்த இலையை உள்புறமாக சுருட்டி, சரிங்களா, ஒரு மஞ்சள் நூல் போல் நூல் போட்டு அந்த இலையை கட்டிட்டு அந்த பானைக்குள்ளே அந்த எந்திரத்தை உள்ளே வச்சுட்டு அந்த பானையுடைய வாயில் பகுதியை ஒரு மஞ்சள் கலரு துணி, காட்டன் துணி இருக்குது பாருங்கள், இல்லை பட்டு துணி, அதை வச்சு நீங்கள் என்ன செஞ்சுருங்கன்னா கட்டிடணும். கட்டி முடிச்சுட்டு அதை கொண்டு போய் நீங்கள் என்ன செஞ்சுருங்கன்னா அரச மரத்துடைய அடிப்பகுதியில் வச்சு பிதைச்சிடணும். சரிங்களா? அரச மரத்துடைய அடிப்பகுதியில் வச்சு பிதைச்சிடலாம். சரிங்களா? இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா ஓடுற தண்ணி, ஆறு, ஏரி, குளம் இருக்குது பாருங்கள், அந்த கரைகளில் பிதைச்சி வச்சிடலாம். சரிங்களா? இப்படி பிதைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா எண்ணி 21 நாட்களுக்குள்ளே என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா உங்கள் நீங்கள் யாருக்காக இந்த வசிய பூஜையை பண்ணீங்களோ அவங்களுடைய பாசமும் அவங்களுடைய அன்பும் உங்களுக்கு வெகு சீக்கிரத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். அவங்க என்ன செஞ்சுருவாங்கன்னா உங்களுக்கு வசியமாக ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? இதெல்லாம் முழுக்க முழுக்க தாந்திரீக பிரயோகம் முறைமா. சரிங்களா? இதெல்லாம் முழுக்க முழுக்க தாந்திரீகங்கள். சரிங்களா? இந்த தாந்திரீகத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நான் சொன்ன முறையில் கரெக்டாக நீங்கள் நான் சொன்ன முறையில் பண்ணினீங்கன்னா ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? நான் சொன்னதை எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அது அடிப்படையில் கொஞ்சம் பார்த்து அதை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இன்றைக்கும் சரி, என்னை தேடி வரக்கூடிய நபர்களுக்கு இந்த முறையை தான் நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? ரொம்ப பலன் தரக்கூடிய ரொம்ப அற்புதமான முறை அது. சரிங்களா? இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நான் சொன்ன முறையில் பண்ணுனா ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருச்சு அப்படின்னா நம்மளோட சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.